ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ரேஷன் அட்டைக்கு தீபாவளி பரிசாக என்னென்ன கிஃப்ட்கள் கொடுக்க போகுது, எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள், கரும்பு ஆகியவற்றை ரேஷன் கடைகள் மூலமாக இலவசமாக விநியோகம் செய்து வருகிறது. மேலும் ரொக்கப்பணமும் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஓரிரு ஆண்டுகளாக திமுக அரசு ரொக்கப்பணம் வழங்கவில்லை. வருகிற 2026 ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொக்க பணம் வழங்கப்படுமா, இலவசமாக என்னென்ன வழங்கப்படும் என்பது குறித்து எதிர்பார்ப்புகள் தொடங்கியுள்ளன. 2026 ஏப்ரல் மே மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படுமா என்ற விவாதங்கள் எழுந்துள்ளன. இது ஒரு புறம் இருக்க, பொங்கல் பரிசுடன் மட்பாண்டங்களையும் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு மட்பாண்ட தொழிலாளர் சங்கமும் வலியுறுத்தியுள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை ஆண்டுதோறும் தமிழக அரசு இலவசமாக வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசாக ஏற்கனவே 5000 வழங்கப்படும் என ஒரு செய்தி வெளியான நிலையில் அதற்கான நிதி ஆதாரத்தை திரட்டும்படி தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.